வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது புதுசாக ஒரு கடை திறந்தோம் அப்படின்னா பல லட்சம் ரூபாய் விளம்பரம் செய்யணும். அப்போ தான் வந்து ஒரு வியாபாரம் நடக்கும், மக்கள் கூட்டம் வருவாங்க. பொதுவாக வியாபார கடை அப்படின்னாலே சரி, ஒரு நகைக்கடை, பிரியாணி கடை, மற்ற ஹோட்டலு, மளிகை கடை இப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். வியாபாரம் அப்படிங்கிற சமயத்தில் மக்களுக்கு வந்து நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து டிவி, மற்றபடி சுவரொட்டிங்கிற மாதிரி விளம்பரம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஒரு நூதனமான விளம்பரம் பண்ணுவாங்க. ஆமாம், திடீரென்று போட்டி அப்படின்னு விளம்பரம் பண்ணுவாங்க. வாங்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கின இவ்வளோ பரிசு, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின இவ்வளோ பரிசு, அது ஒரு நூதனமான ஒரு விளம்பரம். இதையெல்லாம் விட இன்னொரு நூதனமான ஒரு விளம்பரம் வந்து கோவையில் தந்திருக்கு. கோவையில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் போச்சோ ஃபுட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலில் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் நடந்திருக்கு. இது ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. கூட்டத்தை இல்லை, சரியா இல்லை போல இருக்கு. பார்த்துருக்குறாங்க, ஒரு பொருளை கிளப்பி விட்டுறலாம், ஒரு பப்ளிக் பண்ணணும், விளம்பரம், பத்து பேர் வருவாங்க, அது நூறா மாறும், ஆயிரமா மாறும், லட்சக்கணக்கில் மாறும் சொல்லி போட்டு ஐடியா பண்ணி மக்கள் இருக்காங்க இல்லையா, அதற்குன்னு சில மக்கள் இருப்பாங்க. அதாவது வந்து உஷாரான மக்கள் ரொம்ப கம்மி, ஏமாற்றப்படுவதற்கென்றே சில மக்கள் இருக்கிறாங்க. அப்படித்தான் ஏகப்பட்ட சிட்பண்ட்ஸ் பாருங்க. தேவநாத பிஜேபி எல்லாம் வந்து ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி. ஆமா, இன்னைக்கு ஒரு முந்நூறு கிலோ தங்கம் எங்கே அழுதி போட்டு கேள்வி போயிட்டு இருக்கு. இதை நாங்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாலே வீடியோ போட்டோம், முந்நூறு கிலோ தங்கம் எங்கே அப்படின்னு. இன்னும் ஏகப்பட்ட ஆருத்ரா நிறுவனம், இன்னும் ஏகப்பட்ட ஃபோர்ஜரி பீப்புள்ஸ். அப்ப ஏமாற்றப்படுவதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் ஏமாத்துறவன் அப்புறம் ஏமாத்த தானே செய்வான். அதன் அடிப்படையில வந்து அந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, போச்சோ ஃபுட் எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர்ல. விளம்பரத்துக்காக பார்த்துருக்குறாங்க. டக்குன்னு போ போட்டாங்க. அதாவது வந்து ஆறு பிரியாணி சாப்பிட்டா ஒரு லட்சம், நாலு பிரியாணி நாலு பிளேட் பிரியாணி சாப்பிட்டா ஐம்பதாயிரம், மூணு பிளேட் பிரியாணி சாப்பிட்டா இருபத்தஞ்சு லட்சம். ஆனால் அரை மணி நேரத்தில் சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுத்துட்டாங்க. உடனே பார்த்தாங்க, சிக்கு சிக்குன்னு மக்கள் பயங்கரமான கூட்டம் ஆளாக. ஆனால் அதே நேரத்தில் வந்து அனுமதி இலவசம், எத்தனை பிரியாணி சாப்பிட்டாலும் அத்தனை பிரியாணி காசுலாம் கிடையாது. மூணு பிரியாணி மூணு பிளேட் பிரியாணி சாப்பிட்டியா இந்த இருபத்தஞ்சு ரூபாய் இப்படி இருபத்தி ஐயாயிரம், நாலு பிளேட் சாப்பிட்டியா ஐம்பதாயிரத்தை இப்படி, ஆறு பிளேட் சாப்பிட்டியா ஒரு லட்சம் ரூபாய் இப்படி, இந்த மாதிரி பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த நாட்கள்ல அது மூணு மணி நேரம் மட்டும்தான் போட்டி.
மற்றபடி போட்டி அதோட முடிஞ்சுது. மூணு மணி நேரத்துக்குள்ள இந்த போட்டி, மூணு மணி நேரம் இந்த போட்டி நடத்த போறோம், அதுக்கு மேல கிடையாது. ஏன்னா அதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட வரக்கூடிய பக்கம் டக்கு டக்குன்னு பப்ளிக் ஆயிருதுல, இந்த மாதிரி பார்ப்பா போச்சோ ஃபுட் எக்ஸ்பிரஸ், போச்சோ ஃபுட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு. ஓ, நம்ம கூட அதை பத்தி பேசுறோம், இது கூட விளம்பரம் தான். இது வந்து அவர்கள் அறியாத ஒரு விளம்பரமா போயிடுது. அது சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வந்ததுனால நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு அற்புதமான விளம்பரம் தான். இந்த மாதிரி பலவிதமான விளம்பர யுக்திலாம் இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து கூட்டம் திக்கு திக்குன்னு சேர்ந்துருச்சு. எல்லாம் ஆள் ஆளுக்கு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து மூணு பிளேட் சாப்பிட்டுருக்கிறாரு. சாப்பிட சாப்பிட குபின்னு வாந்தி வந்துருச்சு. வாந்தி வந்தோடனே நாலாவது பிளேட் சாப்பிட்றது எனக்கு மூணு பிளேட்டுக்கு உண்டான காசு கொடுங்க அப்படின்னா, மூணு பிளேட்டா ஃபுல்லா சாப்பிட்டீங்க ரைட்டா, ஏன் வாந்தி எடுத்தீங்க? வாந்தி எடுக்கக்கூடாது. இல்லை நாலாவது பிளேட் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சு அது நாலாவது பிளேட் சாப்பிட்றப்ப வாந்தி எடுக்காம இருந்தா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு அப்படின்னா அவர் பார்த்தாரு. சரி, அதிருப்தியா இருந்தது, ஒன்றும் சரியில்லைன்னு கூட எந்திரிச்சு போயிட்டாரு. இன்னொருத்தர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் சாப்பிட்டு இருக்கிறாரு. சாப்பிட சாப்பிட வந்து அந்த சட்ட திட்டங்கள்லாம் மாத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆமா, நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மற்றபடி வந்து மூணு பிளேட்டு ரெண்டு பிளேட்டு சாப்பிடணும், ஆறு பிளேட்டு தான் சாப்பிடணும். இப்படி இதை மாத்திரம்னா சாப்பிடாம எந்திரிச்சு வந்துட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்க, இதுல பெண்கள் வேற கலந்துருக்கிறாங்க. பல பேர் வந்து தாங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தை எல்லாம் விட்டு போட்டு வந்து இந்த போட்டியில கலந்துருக்கிறாங்க. பாருங்க எந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு ஆர்வம் என்பது இல்லாமல் ஏமாற துடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் பாருங்க. பெண்களை சாப்பிட்டு இருக்காங்க, முடியல, சாப்பிட்டதோட எந்திரிச்சு போயிட்டாங்க. யாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட மூணு பிளேட்டையோ நாலு பிளேட்டையோ ஆறு பிளேட் சாப்பிடவே இல்லை. அப்ப என்னாச்சு, மக்கள் எல்லாம் ஃபுல்லா அந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டாங்க. அப்புறம் முடிஞ்சு போய் காசு இல்லாத விளம்பரம். எத்தனை பிளேட் சாப்பிட்டாங்க, அத்தனை பிளேட்டுக்கு உண்டான இலவசம், முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான் செலவு. இப்ப ரெண்டு பிளேட் சாப்பிட்டாரு, ஒரு பிளேட் பிரியாணி ஒரு நூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறு ரூபா முடிஞ்சு போச்சு. முந்நூறு ரூபாய்க்கு எத்தனை பேர் வந்திருப்பாங்க? பல பல்லாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. அப்ப பல்லாயிரம் பேர், ஓ இந்த மாதிரி கடை இருக்குது, கடை இருக்குது, கடை இருக்குது அப்படின்னு பப்ளிக் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அதன் அடிப்படை என்ன ஆச்சு, பல லட்ச ரூபாய் இவங்களுக்கு மிச்சம், விளம்பர மிச்சம். சில ஆயிரங்கள்ல வந்து பல லட்சத்தை அவங்க வந்து மிச்சம் பண்ணிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாமுன் விளம்பரமும் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து அந்த கடை வந்து பப்ளிக்கா போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பலவிதமான ஒரு சூட்சுமமான ஒரு கடை இருந்தது. பொதுவாகவே வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல மக்கள் நம்பக்கூடாது. அது வந்து பல மக்களுக்கு தெரிவதில்லை. சாப்பிட்றது பெருசு கிடையாது. ஆமா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து நம்ம வயிறு வந்து கொள்ளும். அதுக்கு மேல சாப்பிட்டீங்க அப்படின்னா உடனே வந்து ஒரு ஏப்பம் வரும், மற்றபடி வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். டக்குன்னு சில பேருக்கு ஹார்ட் ஃபெயில் கூட வர வாய்ப்பு இருக்கு. ஆறு பிளேட் பிரியாணி எப்படி அரை மணி நேரத்தை சாப்பிட முடியும்? அதை நம்ம யோசிக்கணும் இல்லையா? யோசிக்காம பல பேர் வந்து கூடி இன்னைக்கு வந்து அந்த கடைக்கு வந்து விளம்பரத்தை தான் தேடி கொடுத்தா கூட யாருக்கும் ஏதோ ஒரு ஆள் சாப்பிட்டு ஒரு லட்ச ரூபா பரிசு வாங்கியிருந்தா கூட மனசு திருப்தி அடையும். ஆனா யாருமே சாப்பிடல, அஞ்சு பைசா யாருக்கும் கிடைக்கல. இதுதான் வந்து ஒரு ட்ரிக்ஸு.
இந்த ட்ரிக்ஸை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். பத்து பெர்சன்ட் வட்டி தாரேன், பன்னெண்டு பெர்சன்ட் வட்டி தாரேன்னு சொல்லிட்டு போய் விழுகிறாங்க. கடைசியில் இழுத்து பூட்டிட்டு போயிடுறான். இந்த மயிலாப்பூர் இந்து மகா இந்தி நிதி இந்து நிதி நிறுவனம் அந்த தேவநாதன் கிழஞ்சி பத்திலாம் பாஜக அது மாதிரி கூட்டிட்டு போயிடுறாங்க. முடிஞ்சு ஏன்னா வந்து மக்களுக்கு தான் நஷ்டம். மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் இன்னும் நிறைய இருக்குது. அதாவது வந்து பல விதமான விளம்பர யுக்தியின் அடிப்படையில் இந்த ரியல் எஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கினால் இன்னொரு இடம் இலவசம்னு போட்டிருப்பான். என்னப்பா ஒரு இடம் ஒரு இடம் வந்து பத்து லட்ச ரூபா, ஆமா வாங்கினா இன்னொரு இடம் இலவசம். டோட்டலாவே அந்த இடம் வந்து மொத்தமே நாலு லட்ச ரூபா தான். ஒரு இடம் வாங்கிட்டோம்னா பத்து லட்ச ரூபா, ஒண்ணு ஃப்ரீயா கொடுத்துறாங்க. எல்லாம் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மக்களாகி நாம் இல்லை. நேரா போறோம், ஏமாறுறோம், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்துடுறோம். நம்மளோட உடல்நலத்தை பாதிக்காமல் இருந்தால் தப்பிச்சோம், இல்லைன்னா உயிர் போயிடும் இல்லையா? இது மாதிரி நிறைய போட்டி நடந்தது. கொக்கோ கோலா போட்டி, மற்ற சோன்சோ குளிர்பானம் குடிக்கக்கூடிய போட்டி, அப்புறம் ஒரு அரை மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல வந்து இத்தனை பலுவை தூக்கம் சொல்லி நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஏன் இப்ப சமீபத்துல கூட பீர் குடிக்கும் போட்டியெல்லாம் நடந்தது. அதெல்லாம் மிகப்பெரிய கொடூரமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து போலீசார் தடை செய்யணும். ஏன்னா இது உயிர் இழக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து சாதாரண அசைவ உணவுக்கும் சைவ உணவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சைவ உணவு கொஞ்சம் ஏதே சாப்பிடக்கூடிய சமயத்துல அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுது. அசைவம் அப்படி கிடையாது. அதுல வந்து மட்டன், சிக்கன் மற்றதெல்லாம் கலந்துருக்கும். சாப்பிட சாப்பிட தொண்டை விற்கும், தண்ணி குடி குடி வயிறு நம்பிடும். மற்றபடி அதிகமாக சாப்பிட முடியாது. கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சு போன மாதிரி தெரியும். அப்ப என்ன ஆயிருது, மிகப்பெரிய ஒரு வயிற்று கூட ஒரு உப்புசம் ஏற்படும். உப்புசம் ஏற்பட்டோன்னே என்ன ஆகுது, மீண்டும் மீண்டும் உள்ள நுழையக்கூடிய சமயத்துல அப்படியே பந்தாய் அப்படியே இதாகி டக்குனு மன இறுக்கமாகி, நல்ல வேளை ஒரு பிபி அதிகம் உள்ளவர், மற்றபடி வந்து சுகர் பேஷண்ட்டு, ஏதோ ஒரு ஆசையில் வெளிப்பாடாக போது டக்குன்னு உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழல். அதனால வந்து இப்படிப்பட்ட போலித்தனமான ஒரு விளம்பரங்கள், மற்றபடி போலித்தனமான ஒரு போட்டியெல்லாம் நம்பாதீங்க. நியாயமான போட்டின்னு ஒண்ணு இருக்கு, அதை மட்டும் நம்புவோம். இதெல்லாம் வந்து நம்ம உயிரை குடிக்கக்கூடிய போட்டிகள். ஆமா, இதுல வந்து மக்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.